ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். ஓம் காளியே ச வித்மஹே சம்சன் வாசன ச தீமஹி தன்னோ காளி பிரச்சோதயாத். ஓம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். ஜோதிட நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மிகப்பெரிய பிஸ்னஸ்மேன் மற்றும் மிகப்பெரிய கோடீஸ்வரர் மற்றும் சிறந்த பொது சேவகர், சமூக நல ஆர்வலர் அவருடைய கையை பற்றி இந்த வீடியோவில் தெள்ள தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். இவரை பார்த்தீங்கன்னா ஹோட்டலை வெயிட் ஓவர் பண்ணி மிகப்பெரிய அளவில் பிஸ்னஸில் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்திருக்காரு. யாருக்கெல்லாம் சுக்கரமேட்டிலேருந்து அல்லது ஆயில் ரேகனுடைய அடிப்பகுதியிலிருந்து அல்லது ஆயில் ரேகனுடைய மேலேருந்து ஒரு ரேகை மேல் எழும்பி சுண்டு விரல் இருக்கக்கூடிய, சுண்டு விரல் கீழே இருக்கக்கூடிய அந்த புதன் மேடு வரைக்கும் ரீச் ஆகி இருந்ததுன்னா டெஃபினட்டாக அவங்க வியாபார சாம்ராஜ்ய ஒரு அமைப்பு உருவாக்குவாங்க. அதாவது சின்னதாக ஒரு தொழில் தொடங்கி ஒரு கடை 10 கடையாகி, 10 கடை 20 கடையாகி, சரவணா ஸ்டோர் மாதிரி, ரத்னா ஸ்டோர் மாதிரி பெரிய பெரிய கடைகள், பெரிய பெரிய வணிக நிறுவனங்களை உருவாக்கி நூற்றுக்கணக்கான பேர்களுக்கு, ஆயிரக்கணக்கான பேர்களுக்கு சம்பளம் தரக்கூடிய முதலாளியே திகழ்வாங்க. இவருடைய கையை பார்த்தீங்கன்னா சுக்கிரமேட்டினுடைய அடிப்பகுதியிலேருந்து ஆயில் ரேகையின் மேல் பகுதியிலிருந்து ஒரு ரேகை நீண்டு போய் புதன்மேட்டை சென்றடைஞ்சு புதன்மேடும் உப்பலாக இருந்து அந்த ரேகை போகும்போது முக்கோணம் போன்ற ஒரு ஃபார்மேஷனை உருவாக்கி 100% மிகப்பெரிய பிஸ்னஸ் சாம்ராஜ்யத்தை உருவாக்கக்கூடிய ஒரு தொழில் அதிபர் இவர் அப்படின்னு தெள்ள தெளிவாக தெரியுது. மல்டி மில்லியனர் இவர் அப்படின்னு தெள்ள தெளிவாக தெரியுது. அதே போல் மிக பிரம்மாண்டமாக ஏ ஷேப்பும் ஃபிஷ் போன்ற சிம்பிள் இருக்குது பாருங்கள். ஸோ இவருக்கு சொந்தமாக நிறைய வணிக நிறுவனங்கள் சென்னையில் இருக்குது, கோயம்புத்தூர்லேயும் இருக்குது. பல கோடிகளுக்கு அதிபராக இருக்கார். அதற்கு மிக முக்கிய காரணம் இந்த வியாபார சாம்ராஜ்ய ரேகை, சிறந்த மார்க்கெட்டிங், சிறந்த சேல்ஸ் கெப்பாசிட்டி உடையக்கூடிய ஒரு திறமை வாய்ந்தவர் இவர். இதை தான் இந்த சுண்டூரில் நோக்கி உங்களுக்கும் இது மாதிரி நீல ரேகை இருந்ததுன்னா அது வந்து மிகப்பெரிய தொழில் அதிபர் ஆகக்கூடிய யோகம். நீங்கள் ஒரு தொழில் ஆரம்பித்து சின்னதாக ஆரம்பித்தாலும், சின்ன முதலீட்டில் ஆரம்பித்தாலும் மிகப்பெரிய அளவில் சக்ஸஸ்ஃபுல்லான பிஸ்னஸ் மேக்னெட்டாக நீங்கள் வளருவீங்க. நூற்றுக்கணக்கான பேருக்கு சம்பளம் தருவீங்க. அதே மாதிரி பிஸ்னஸ் பண்ணால் மட்டும் போதாது, லாபம் சம்பாதிக்கணும்ல, சொத்து சேர்க்கணும்ல. பிஸ்னஸ் பண்ணி எல்லா காசையும் கரைச்சிட்டா அப்புறம் பிஸ்னஸ் பண்ணி வேஸ்ட்டு. அதுக்கு அந்த பஞ்சு மூட்டை வீட்டில் இருக்கலான்ற மாதிரி. இப்போ பாருங்கள், உள்ளங்கையில் மணி ட்ரையாங்கிள் எவ்வளோ ஸ்ட்ராங்காக ஃபார்ம் ஆகிருக்கு பாருங்கள். அதே போல் சூரிய மேட்டுக்கு கீழே இதய ரேகைக்கு மேலே சதுரம் போன்று டைமண்ட் ஷேப் போன்று ஒரு ரேகை எல்லோ கலரில் மார்க் பண்ணியிருக்கு பாருங்கள். இது மாதிரி ரேகை இருந்தால் டெஃபினட்டாக உங்களுக்கு பெரிய அளவில் ப்ராப்பர்ட்டி வாங்கக்கூடிய யோகம், பங்களாட்டை வீட்டில் வசிக்கக்கூடிய யோகம், இம்போர்ட்டர் காரில் பவனி வரக்கூடிய யோகம், சொத்து சேர்க்கையோட என்ஜாய் பண்ணக்கூடிய யோகம் கட்டாயம் ஏற்படும். அதே மாதிரி ஆயில் ரேகையில் ப்ளூ கலரில் வட்டம் போட்டு காமிச்சிருக்கேன் பாருங்கள். இவருக்கு 26 27 வயசு வாக்கில் மிகப்பெரிய மருத்துவ செலவு வந்துச்சு, ஆக்சிடெண்ட்டில் மாட்டியிருக்காரு. அதான் கேட்டேன், இது மாதிரி ஒரு 26 27 5 அந்த ஏஜ் வாக்கில் விபத்தை சந்திச்சிங்களா, ஹாஸ்பிட்டலில் இருந்தீங்களா அப்படின்னு கேட்டேன். ஆமாம் அப்படின்னு சொன்னார். பைக் ஆக்சிடெண்ட்டில் மாட்டிட்டதா சொன்னார். ஆனால் அதுலேருந்து கடவுளுடைய அருளாசையில் ரெக்கவரி ஆகி வந்துட்டார். அதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அப்புறம் அதே போல் இவருக்கு வந்து குரு வளையம் இருக்குது. ஆள்கடை விரலுக்கு கீழே, சனிமேட்டுக்கு கீழே, சனிமேட்லேருந்து ஆரம்பித்து குருமேட்டை நோக்கி போயிருக்கு பாருங்கள், வளைவா அண்ணா அரிசி போல். இது போல் அமைப்பு இருந்தால் அவங்க சிறந்த ஆன்மீகவாதிகளாக திகழ்வாங்க. சிறந்த பக்திமான், கடவுள் மேலே முருக பக்தர், கடவுள் மேலே ரொம்ப ரொம்ப பக்தியுடையவர். திருச்செந்தூருக்கு அடிக்கடி போயிட்டு வருவார். வடபழனி முருகன் கோயிலுக்கு அடிக்கடி வருவார். கோயிலுக்கு தேவையான நிறைய உபயங்களை பண்ணியிருக்காரு. அதற்கு மிக முக்கிய காரணம் இந்த குரு வளையம். அதே போல் கீழ்ச்சோமேட்டில் நிறைய குறுக்கு ரேகைகள் அப்படின்னு நிறைய செலவு பண்ணுவார். தன்னுடைய சுகபோகத்துக்காக சந்தோஷத்துக்காக செலவு பண்ண பயப்படவே மாட்டார். அடிக்கடி ஃபாரின் ட்ராவல் போவார், விமான பயணம், கப்பல் பயணம், சொகுசு கப்பலில் போய்ட்டு ஒரு 15 நாள் 20 நாள் ஓய்வு எடுத்துகிட்டு வருவார். அங்கங்கே சுற்றிட்டே தான் இருப்பார் ஜாலியாக. பணத்தை தண்ணி மாதிரி செலவு பண்ணுவார். சம்பாதிக்கிறதே செலவு பண்ணுறதுக்கு தானே. அதனுடைய அடிப்படையில் கீழ்ச்சோமேட்டில் இந்த குறுக்கு ரேகைகள் நிறையா இருந்தால் ஒன்று செலவாளியாக இருப்பாங்க, இல்லைன்னா திடீர் திடீர் நஷ்டம் வந்துடும். அதனால் நஷ்டத்தை குறைக்கிறதுக்கு இது மாதிரி அமைப்பு இருக்கிறவங்க என்ன பண்ணணுன்னா கையில் இருக்க காசை செலவு பண்ணிடணும். அது அன்னதானம் பண்ணாலும் சரி, இல்லை நீங்கள் ஊர் சுற்றுறதுக்காக செலவு பண்ணாலும் சரி, ஆக மொத்தம் பணம் செலவாயிடணும், செலவு பண்ணிடணும். தோண்ட தோண்ட தானே தண்ணி சுரக்கும். அது மாதிரி பணம் வந்து அடிக்கடி செலவு பண்ணிங்கன்னா வீண் விரயம் தவிர்க்கப்படும். ஸோ இது மாதிரி ரேகை அமைப்பு உங்களுக்கு இருந்தால் கட்டாயம் மிக சிறப்பான யோகத்தை நீங்கள் அடைவீங்க. அதே போல் மேல் சேவை மேட்டிலேருந்து சூரிய மேட்டை நோக்கி, அதாவது மோதிரவிரலுக்கு கீழே இருக்கிற சூரிய மேட்டை நோக்கி ப்ளூ கலரில் ஒரு மார்க் பண்ணிருங்க பாருங்க. இது வந்து பூர்வ புண்ணிய ரேகை. போன ஜென்மாவில் நிறைய புண்ணியம் பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கு நிறைய சொத்து கிடைக்கும், நிறைய ஆசை அந்தஸ்து, நல்ல சந்தோஷமான என்ஜாயபிளான ஒரு லைஃப் கிடைக்கும். அதனால் இவருக்கு நல்ல ஃபேமிலி லைஃப் இருக்குது, நல்ல சொத்து சுகம் இருக்குது, நல்ல இம்போர்ட்டட் காரில் பவனி வரக்கூடிய யோகத்தை இவர் அடையிறாரு. அதுக்கு காரணம் இந்த பூர்வ புண்ணிய ரேகை சூரியமேட்டை நோக்கி செல்லுது சந்திரமேட்டிலேருந்து. அதே போல் ஃபிஷ் சிம்பிள் சந்திரமேட்டில் இருக்குது. நல்ல சிந்தனைவாதி, சினிமாவுக்கு கூட நிறைய ஃபைனான்ஸ் பண்ணியிருக்காரு. இவருக்கு தனியாக ஒரு டைரக்ஷன் பண்ணணும் ஒரு படத்தை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஆசையாம். அதையும் கேட்டிருந்தார். நான் சொன்னேன், சுக்கிரன் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கார், சந்திரனும் ஸ்ட்ராங்காக இருக்கார், தாராளமாக நீங்கள் இயக்குனர் அவதாரம் எடுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. யார் யாரோ படம் எடுக்கிறாங்க, ஒன்றும் தெரியாதவங்களும் படம் எடுக்கிறாங்க. ஒரு தேட்டரில் ஒரு 2.5 மணி நேரம் உட்காரதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகுது. அவங்களாம் படம் எடுக்கும்போது நீங்கள் மிகப்பெரிய புத்திசாலி சார், சிறந்த தொழிலதிபர், நீங்கள் தாராளமாக ஒரு படம் எடுங்க சார், ஒன்றும் தப்பு இல்லை. பணத்தை வச்சு என்ன பண்ணுறீங்க? தன்னுடைய ஆசையை தீர்த்துக்கு தான் பணமே. அதனால் ஒரு படம் எடுங்க சார் சொல்லியிருக்கேன். கூடிய சீக்கிரம் பண்ணுறதா சொல்லியிருக்காரு. ஸோ இது மாதிரி ரேகை அமைப்பு உங்களுக்கு இருந்தால் நீங்களும் அதிர்ஷ்டசாலியாக சிறப்பான வாழ்க்கையை வாழ்வீங்க. நன்றி நண்பர்களே.